Jallikattu தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டு. Jallikattu தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை மற்றும் பிற தமிழக பகுதியில் பாரம்பரியமாக விளையாடப்பட்ட விளையாட்டாகும். இது ஆயர் இன மக்கள் வழிகாட்டிய ஒரு போரின் பயிற்சி மற்றும் காதலர் தேர்வு முறையாக திகழ்ந்தது. இது ஒரு வீர விளையாட்டாகவே தொடங்கியது. ஏறுதழுவுதல் என்ற பெயராலும் அறியப்படுவது. இங்கு வீரர்கள் காளையின் கொம்பை பிடித்து அதனை அடக்க முயற்சிக்கின்றனர். இது விளையாட்டல்ல, இது சமூகவியல், கலாச்சார அம்சங்களுடன் இணைந்தது. சங்ககால மற்றும் பிற பண்டைய தமிழ் இலக்கியங்களில் ஏறுதழுவல் என்று குறிப்பிடப்படும் இந்த விளையாட்டை மன்சு விரட்டுதல், கொல்லேற்று கொம்பு பிடித்தல் என பல்வேறு பெயர்களால் குறிக்கப்படுகிறது. இவை அனைத்து நிகழ்வுகளும் தமிழின் வீரம், வீரத் தலைமை மற்றும் ஆண்மையின் அடையாளங்களாக எடுத்துக்காட்டப்படுகின்றன. Jallikattu வெற்றிக்கு உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு காதல் தேர்வு முறையாக அமைந்தது. இதில் வெற்றி பெற்ற இளைஞன் தன் காதலியை மணப்பதற்கான உரிமையை பெறுவார். இதன் மூலம் காதலும் வீரமும் இணைந்து நிற்பதாக தமிழர் பாரம்பரியத்தில் குறிப்பிட்டுள்ளனர். இதில் மாடுகளின் உந்துதல், கொம்புகளை பிடித்தல் மற்றும் அதற்கான வீரத்தை எடுத்துக்காட்டுதல் இளைஞர்களின் ஆண்மையை அறியும் சான்றாக காட்சியளிக்கிறது. இன்றைய காலத்தில் Jallikattu மிகவும் பிரபலமான விழாக்களாக மாறி பல்வேறு இடங்களில் கொண்டாடப்படுகிறது. மதுரையில் அலங்காநல்லூரைப் போல வடக்கு தமிழகம் மற்றும் தென்னிலங்கா பகுதிகளில் இது நடத்தப்படுகிறது. சில இடங்களில் காளைகள் மாட்டில் பாய்ச்சப்பட்டு ஆண்கள் அவற்றை அடக்கிச் செல்லும் போது பெரும் ஆர்வத்துடன் பார்வையாளர்கள் காட்சியளிக்கின்றனர். இன்று மதுரை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் Jallikattu மிகுந்த பிரபலத்துடன் நடைபெறுகிறது. இதில் காளைகள் பல்வேறு நிலைகளிலும் விதமான முறைகளில் எதிர்கொள்ளப்படுகின்றன. இந்த விளையாட்டின் மூலம் தமிழர்கள் தங்கள் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் பராமரிக்கின்றனர். மற்றும் பாரம்பரியம், வீரம் சமூக உறவின் அடையாளமாகவும் தங்கள் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வழியாகவும் காண்கிறார்கள். ஜல்லிக்கட்டின் வரலாறு, அதன் மீது பல்வேறு மாற்றங்கள், பரம்பரிய உறவுகள் மற்றும் அதன் கதைகள் தமிழர்களின் கலை, இலக்கியம், பண்பாட்டு அடையாளத்தை முற்றிலும் நம்பிக்கையாக தளர்த்துகிறது.